அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்குரிய நாள், ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு ஒரு ஒரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ஏகாதசிக்கு அபரா ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். அதாவது அளவில்லாத செல்வங்களை, நன்மைகளை, புண்ணியங்களை தரக்கூடிய ஒரு ஏகாதசி அப்படின்னுட்டு இந்த ஏகாதசியினுடைய பெருமையை ஏகாதசி மகாத்மியம் அப்படிங்கிற ஒரு நூல் ரொம்ப அழகாக சொல்லுது. எத்தனையோ தான தர்மங்கள் செய்யலாம். ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் இந்த சூரிய கிரகண காலத்தில் குருஷேத்திரம்னுட்டு ஒரு தலம் இருக்குது. அந்த தலத்தில் நீராடி ஒரு தானம் தந்தால் எத்தனை புண்ணியம் கிடைக்குமோ அத்தனை புண்ணியம் இந்த ஏகாதசி விரதத்தினாலே கிடைக்கும் அப்படின்னுட்டு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே ஏகாதசிங்கிறதுல நம்ம வேற ஒன்றுமே சொல்ல முடியாது. அந்த விரதமாட்டம் ஒரு அற்புதமான விரதமே கிடையாது. கங்கையின் புனிதமாய காவேரி அப்படின்னு சொல்கிற மாதிரி விரதங்களிலே ரொம்ப புனிதமான விரதம் என்ன அப்படின்னு சொன்னால் அது ஏகாதசி விரதம் தான். இந்த ஏகாதசி விரதத்தை பூர்ணாவதாரமான ராமாவதாரத்தில் ராமரே இருக்கிறார், கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணன் இருக்கிறார் மட்டும் கிடையாது, பாண்டவர்கள்கிட்ட போய் சொல்கிறார், இதை பாருங்கப்பா, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரணும்னா பகவானை நினைத்து இந்த ஏகாதசி விரதம் இருங்கன்னுட்டு பகவானே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை நம்முடைய ஆழ்வார் ஆச்சாரியர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நிர்ஜல ஏகாதசி அப்படின்னுட்டு ஒரு சொட்டு தீர்த்தத்தை கூட, எச்சிலை கூட உள்ளே விழுங்காமல் அப்படியே பகவானே நினைத்து கொண்டு அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், அப்புறம் மற்ற மற்ற ஆழ்வார்கள் பாசுரங்கள், இவைகளையெல்லாம் பாராயணம் செய்து கொண்டு பகவானையே நினைத்து, என்ன விஷயம்னு வச்சுக்கிங்களா, உண்ணானாள் பசியாவது ஒன்றில்லை ஓம் நமோ நாரணா என்று நன்னானாள் அவை தத்துருமாகில் அன்று எனக்கு அவை பட்டின நாளேன்னுட்டு பெரியாழ்வார் சொன்ன மாதிரி அது பகவானையே நினைக்கும் போது பசி எடுக்காது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ்லேயே ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதில் நிறைய வருமானம் வருது, ஒரு பெரிய விஐபி வந்திருக்கிறார், அவரோட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, சாப்பாடுங்கிறது உங்களுக்கு மனசில் வருமா? உங்கள் எண்ணத்தில் வருமா? வராது. ஏன்னா இது கையெழுத்தாச்சுன்னா நமக்கு இவ்வளோ ரூபா கிடைக்க போகுது, நம்ம பிஸ்னஸ் இப்படி வளரப்போகுது. வேறு எந்த விஷயத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க, மகிழ்ச்சியாக ஒரு இடத்துல நின்று நீங்கள் அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு இயற்கையோ மற்றதோ எதுவாக இருந்தாலும் what ever it is, அப்போ உங்களுக்கு பசி என்பது தோன்றாது. பசி என்பது தோன்றுவதற்கு வழியே இல்லை. அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அந்த மாதிரியான ஒரு ஆர்வம், அந்த மாதிரியான ஒரு சிரத்தை இந்த ஏகாதசி விரதத்தில் இருக்கணும் அப்படி என்பதற்காகத்தான் அது சாப்பிடாதேன்னு சொல்லலை, சாப்பாட்டுக்கு மனசு வந்துட்டா அப்புறம் என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தானே ஆகணும். அது லகுவாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பால் பழம் சாப்பிடுங்க, இல்லாட்டி போனால் அரிசியை உடச்சி கொஞ்சோண்டு உப்புமா ஆக்கி சாப்பிடுங்கன்னுட்டு. அது பிரச்சனை கிடையாது. அன்றைக்கு நம்ம பகவானே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். அவங்கிட்ட நம்முடைய எல்லா விதமான பாரங்களையும் நம்ம அவன் காலடியில் தூக்கி போட்டுடணும். அன்னைக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் ஒன்று அற்புதமான பாசுரம் இருக்கு, பெரியாழ்வாருடைய பாசுரம். அவர் என்ன சொல்றார், யாராக இருந்தாலும் சரி, மரண காலம் என்றுட்டு அந்திம காலம் என்றுட்டு ஒன்று வரும். கவியரசு கண்ணதாசன் சொல்ற மாதிரி எல்லாருக்கும் அந்த நேரம் வந்துடும். காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான்னுட்டு இல்லையா? இந்த மிருத்யு தோஷம்ங்கிறது இந்த நில உலகத்திலே எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு நேரம் வந்துவிடும். அப்படி வருகின்ற பொழுது நமக்கு வேறு யார் துணையா இருக்க முடியும்? நம்மாழ்வார் போய் குடந்தை ஆறாவமுதன் கிட்ட கதர்றாரு. எப்படி கதர்றாரு? தளரா உடலம் எனது ஆவி சரிந்து போகும்போது, என்னுடைய உடம்புல இருந்து ஒரு பானையில சின்ன ஓட்டப்பட்ட அந்த தண்ணி எப்படி கசிஞ்சு வெளியில போயிடுமோ அந்த மாதிரி இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் கசிந்து வெளியே போகும்போது, நீ இளையா உனதாள் ஒருங்க பிடித்து ஓத இசைனையே, உன்னுடைய திருவடியை தான் கெட்டியா பிடிச்சிப்பேன். கீழே விழும்போது ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா? அந்த மாதிரி இந்த சடலம் கீழே விழும்போது இந்த உயிருக்கு ஒரு பற்றுக்கோடு வேணும். ஆழ்வார் ஆவிக்கோர் பற்றுக்கொம்பு என்னட்டு ரொம்ப அழகா அந்த விஷயத்தை சொல்றார். இதைத்தான் பெரியாழ்வார் விண்ணப்பிக்கிறார். இந்த விண்ணப்பம்ங்கிறது நம்ம ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய விண்ணப்பம். ஏன்னா இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ தெரியாது இல்லையா? அதனால இந்த விண்ணப்பத்தை சொன்னோம்னா இந்த யம பயம் இருக்காது. நம்ம நிம்மதியா இருக்கலாம். நம்ம எப்படி இருக்கலாம்? நிம்மதியா இருக்கலாம். சரி, இந்த பாட்டு என்ன? இதான் வருது பாருங்க அந்த பாட்டு. ஏகாதசி அன்னைக்கு இந்த பாட்டை சொல்றது ரொம்ப விசேஷம். என்ன சொல்றார்? பகவானை நினைத்து பெரியாழ்வார் பாடுகின்ற அருமையான பாசுரம். குன்றெடுத்து ஆனிரை காத்த ஆயா, கோனிரை மேய்த்தவனே எம்மானே, அன்று முதல் இன்றறுதியாக ஆதியன் சோதி மறந்தறியேன், நன்றும் கொடிய நமன் தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் பொழுது அன்று அங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே, அன்னைக்கு வந்து நீ என்னை காக்கணும். காரணம் என்ன என்று சொன்னால், நான் உன்னை மறந்ததே கிடையாது. அன்று முதல் இன்றறுதியா, நான் பிறந்ததிலே இருந்து இன்று வரைக்கும் உன்னை மறந்தறியேன். ஆதியன் சோதியை மறந்தறியேன் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே நான் கர்ம வசப்பட்ட இந்த பூமியிலே பிறந்து விட்டேன். எனக்கும் ஒரு நாள் இந்த மரணம் என்பது வரும். யமபடர்களெல்லாம் அந்த எருமையின் மீது ஏறி அந்த பாசக்கயிற்றை சுழற்றி கொண்டு வருவார்கள் அல்லவா? அவர்கள் தயவு தாட்சியன் பார்ப்பார்களா என்ன? இன்னார் இனியார் என்பதை பார்ப்பார்களா என்ன? பார்க்க மாட்டார்களே. அவர்கள் நலிந்து என்னை நலிய செய்து இறுக்கி பிடித்து வலிந்து வலிமையாக என்னை பற்றும் போது நான் எங்கேயோ ஓடிடுவேனே என்பது போல அவன்கிட்ட இருந்து யார் தப்பிக்க முடியும்? தப்பிக்க முடியாது. நான் பெரிய மந்திரியாக இருந்தேன், நான் நீதிபதியாக இருந்தேன், நான் அதாக இருந்தேன், இதாக இருந்தேன், நான் எதாக இருந்தாலும் கூட வாங்கிட்டுலாம் அழிச்சிட்டு போயிடுவான். இல்லை நான் கோடீஸ்வரனாக இருந்தேன், எனக்கு 10 வீடு 20 கார் இருக்குதுன்னா சரி அதெல்லாம் இருக்கட்டும் வான்னுட்டுலாம் அழிச்சிட்டு போயிடுவான். அதனால் எது என்னை காப்பாற்றும்? ஒரே ஒரு விஷயம்தான், என்னை காப்பாற்றுவதற்காக அன்னைக்கு நீ வந்து நிற்கணும். அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும். ஒரு பிரார்த்தனை எவ்வளோ அழகாக வைக்கிறார் பாருங்க. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கும் பொழுது இந்த பாட்டை பாராயணம் பண்ணி திருப்பி திருப்பி குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா கோனிரை மேத்தவனே எம்மானே, அன்று முதல் இன்றறுதியாக ஆதியன் சோதி மறந்தறியேன், நன்றும் கொடிய நமன் தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்து அரவணை பள்ளியானே. என்ன அழகான பாசுரம் பாருங்க. இந்த பாசுரத்தை மறந்துடாதீங்க. ஏகாதசி விரதம் இருக்கும் போது இந்த பாசுரத்தையே நீங்க அந்த பகவானை நினைச்சு சொல்லிக்கிட்டே இருங்க. நமக்கு எந்த காலத்திலும் அவன் வந்து முன்னே நின்று நம்முடைய இடர் களைவான், துயர் தீர்ப்பான், நன்மையே செய்வான், நம்மை அவன் எப்பொழுதுமே காப்பான். அந்த நம்பிக்கையை தருகின்ற பெரியாழ்வானுடைய அருமையான பாசுரம் இது. நாளை சொல்லுங்கள்.